Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பாருங்க, ஒரு அழகான ஒரு வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. இன்றைக்கி நிறைய நேரத்தில் இந்த கவலை நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஜனங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பிள்ளைகளை குறித்து, வேலையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, அவருடைய வாழ்க்கையை குறித்து இன்றைக்கி நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எப்பா நீ கவலைப்படுகிறதுனால உன் சரீர அளவை கூட்டவோ குறைக்கவோ முடியுமா? பாரு, காட்டு புஷ்பத்தை பாரு, அதை நான் உடுத்து வைக்கவில்லையா? நான் எல்லாரையும் நான் போஷிக்கிறேனே, என்னை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் நான் போஷிக்கிறேனே, ஏன் எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம், இதை குறித்து ஏன் கவலைப்படுகிறாய்? நீ என்னை நோக்கி பார், நீ என்னை நோக்கி விண்ணப்பம் கொடு. நிச்சயமாய் அவரை நோக்கி விண்ணப்பம் கொடுக்கிற, விண்ணப்பம் செய்கிற உங்களுடைய வாழ்க்கையை தேவன் கவலை இல்லாத வாழ்க்கையாய் மாற்றுவார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, அவரிடத்தில் விண்ணப்பம் செய்யும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உங்கள் சிந்தையை ஆட்கொள்ள கர்த்தர் செய்வார். இந்த நாளில் நிறைய விண்ணப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும், ஆனால் அதை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் பிரச்சனையை பிறருக்கு சொல்லுவாங்க, பிரச்சனையை அவங்களுக்கு தெரிந்த நபர்களோட ஷேர் பண்ணுவாங்க. No, don't share with anybody. ஒருவேளை நீங்கள் அப்படி ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஜெபிக்கிறவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லோரும் உங்கள் பிரச்சனைகளை கேட்டு உங்களுக்குரிய ஆலோசனை அவங்க கொடுக்க போகிறதில்ல. அவங்க அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவாங்க, அது பிரச்சனை மேலே பிரச்சனை கொண்டு வந்து விடும். நீங்கள் கர்த்தரிடத்துல தெரியப்படுத்துங்க, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உங்கள் வாழ்விலே கர்த்தர் தருவார். தானியேல் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதுனால தான் தானியேலுக்காக கர்த்தர் கிரியை செய்து சிங்க கெபியிலே, சிங்கத்தின் நடுவிலே தானியேலை கர்த்தர் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார். இன்றைக்கு உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளில் சமாதானத்தை தருவாராக. விண்ணப்பம் செய்வதற்கு பலனை கொடுப்பாராக. கவலையை தேவன் உங்களை விட்டு மாற்றுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கவலையை மாற்றி சந்தோஷத்தை நான் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.